சிட்டிங்லேயே உட்காந்துருக்கிறீங்க, டெய்லி எட்டு மணி நேரம் உட்காடுறீங்க, ஒரு ஒரு நிமிஷம் எழுந்து நின்று உட்காரலாம். ஒரு எவ்ரி ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு வாக் கொடுத்துட்டு வந்து உட்காரலாம். இது அங்கே ப்ரெஷரை ரிலீஃப் பண்ணுறது. இதுக்கப்புறம் உங்களோட ஆக்டிவிட்டி லெவலை கொஞ்சம் கூட்டிக்கணும், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சொல்கிறேன். In case grade two three போயிடுச்சுன்னா கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த ஸ்பெசிஃபிக் பெயினுக்கான எக்ஸசைஸ். இனிஷியல் ஸ்டேஜ் நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், இந்த சின்ன ஆக்டிவிட்டியிலே உங்கள் வலியை காணாமல் பண்ணிடலாம்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிஸ்க் பல்ஜ் ஆகி அதுலேயே அந்த லெவல் கிரேடு ஃபைவ் தாண்டி போயிட்டு கொஞ்சம் கஷ்டம், கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது நம்ம கிளினிக் யாருன்னா ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆயிருக்கா? அவங்களோட ஃபீட்பேக் எதனா கிடைக்குமா?
சரி, மோஸ்ட்டாக நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாலே இந்த மாதிரி கிரேட்ஸை பிரித்து இது எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு தான் எடுப்போம். எவ்வளோ, ஏன்னா நம்மளுக்கு இந்த கிரேட்ஸை பிரிச்சுனாலே பர்சன்டேஜ் ஆஃப் ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த பர்சன்ட் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ண போகிறோம். ஸோ அப்போ கிளியர் கட் முதலே தெரிஞ்சிச்சு, எனக்கு இந்த லெவலுக்கு பர்சன்டேஜ் வந்துடும், இவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு இன்னும் டேரெக்டாக பேஷண்ட்டே பேச வைக்கிறேன், அவங்களே கேட்போம் வாங்க. ஏன்னா அவங்க நம்ம இங்கே இந்தியாவிலேருந்து வந்தவங்க கிடையாது, சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்தவங்க.
நான் சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். முதுகு தண்டில டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டு இருபத்தொரு வருடமாக நான் வலியை அனுபவித்துக் கொண்டிருந்தேன். படுக்கும் போது, உட்காரும் போது, இருமும் போது, தும்மும் போது எல்லாம் பயங்கரமான வலி ஏற்பட்டது. வலியும் அதிகமான போது அவர்கள் அங்கு கூறியிருந்தார்கள், சத்திர சிகிச்சை தான் நிரந்தர தீர்வு என்று சொல்லி. சத்திர சிகிச்சையை நான் விரும்பாத காரணத்தால் நான் யோசித்துக் கொண்டிருந்த வேளை V R D health care doctor Satishkumar அவர்களின் வீடியோ ஒன்றை பார்த்தேன். அதில் அவர் கூறியிருந்தார் விளக்கமாக. அதில் எனக்கு பெருமளவு நம்பிக்கை ஏற்பட்டது.
ரெண்டு டிஸ்க் பல்ஜாக இருக்கு. இது கிரேட் த்ரீ, இது கிரேட் ஃபோர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெளியே வந்து கம்ப்ரஷனோட இம்பாக்ட் ஜாஸ்தியாக இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் இது உள்ள இழுக்கணும்னா நான் இதை ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணணும். இதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்து ரிவர்ஸ் அட்மாஸ்பியர் இங்கே ப்ரெஷர் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக இது உள்ள வர ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் இது ரெண்டு உள்ள வர ஆரம்பிச்சுன்னா உங்களோட பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ இவங்களுக்கு அப்படி தான் வலி குறைஞ்சுது. டார்கெட் பண்ண மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் பெயின் அந்த டிஸ்கை வந்து உள்ள எடுத்துருக்கிறோம். இப்போ.